அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் 2036-ல் உலகம் அழியுமா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். கீதையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, கலியுகத்தின் இறுதியில் உலகத்தில் மனிதர்கள் வாழ தகுதியற்றதாக மாறிடும். அந்தளவுக்கு அதர்மம் தலை தூக்கிறோம். அப்போ பகவான் கிருஷ்ணர் வந்து கல்கி அவதாரமாக வந்து துஷ்டர்களை அழித்து நல்லவர்களை காத்து மீண்டும் வந்து ஒரு சத்தியுகத்தை தொடங்குவார். இந்த சுழற்சி மீண்டும் நடக்கும்னு சொல்லி கீதையில் சொல்லப்பட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு வந்து சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்து தர்மத்தில் மட்டும் இல்லாமல் நிறைய பெரிய தர்மங்கள்லேயும் கடைசியில் கடவுள் இந்த பூமிக்கு வருவார், நல்லவர்களை காப்பான்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த கான்செப்ட் வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களுக்கு மட்டும்தான். இன்றைக்கி இந்தியாவில் வந்து பல சத்சங்கங்கள், ஆன்மீக மடங்கள், ஆன்மீக சங்கங்கள் இருந்தாலும் அதில் பிரம்மாவின் ராஜயோக தியான சங்கம் இந்த கீதையினுடைய கலியுகத்தின் அழிவு, சத்தியுகங்கிற புதிய யுகத்தின் ஆரம்பம் அப்படிங்கிற இந்த கான்செப்டை மையமாக வச்சு தான் செயல்படுது. ஸோ அதை பற்றி பார்ப்போம். ஸோ கீதையில் சொன்னபடி கல்கி அவதரிச்சிட்டாரா அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த சத்சங்கம் இந்த கான்செப்டை சொல்கிறதுனால அந்த சத்சங்கத்தோட கான்செப்டையும் வரலாற்றையும் நம்ம இப்போ பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி 1936-ல் சிந்து ஹைதராபாத்தில் வைர வியாபாரி ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தினுடைய அழிவு, புதிய உலகம் உருவாகிறது அப்படிங்கிற திவ்ய காட்சிகள் வந்து கண்ணுக்கு தெரியுது. அதனுடைய அர்த்தம் புரியாமல் அவர் என்ன பண்ணுறாருன்னா நிறைய குருமாட்ட கேட்குறாரு. கடைசியில் அது என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா யார்கிட்டையுமே அந்த அதுக்கான விளக்கம் கிடைக்கல. கங்கைக்கு போகிறாரு, நிறைய குருமார்களை சந்திக்கிறாரு, யாருக்குமே கிடைக்கல. விளக்கம் யாராலையும் கொடுக்க முடியல. பழைய உலகத்தின் அழிவு, புதிய உலகத்தினுடைய அந்த ஆரம்பம். ஸோ கடைசியில் அவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட உறவினர் மூலியமாக அதை தெரிஞ்சுக்கிறாரு என்ன அப்படின்னு. அந்த உறவினர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த பழைய உலகம் அழிஞ்சு புதிய உலகம் உருவாக போகுது, அதனுடைய தொடக்கமாக அந்த வியாபாரி தான் இருக்க போகிறார் என்பதையும் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அவரோட ஆலோசனைப்படி சிந்து ஹைதராபாத்தில் ஒரு சத்சங்கத்தையும் ஆரம்பிக்கிறார். ஸோ இப்படி தான் வந்து இந்த ராஜயோக தியான மையம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாகுது. அப்போ ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊரில் இருக்க மக்களுக்கு வந்து இவரை மாதிரி திவ்ய காட்சிகள் வந்து நிறைய பேருக்கு தெரிய வருது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இந்த சத்சங்கத்துக்கு வர்றாங்க. அந்த சத்சங்கத்துக்கு வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, ஓம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மந்திரத்தை சொல்லவும் எல்லோரும் ஒரு பரவச நிலைக்கு போய் அந்த காட்சிகளை மறுபடியும் பார்க்குறாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த சத்சங்கம் அந்த ஊர் மக்களால் ஓம் மண்டலின்னு அழைக்கப்படுது. அப்புறம் இது ரொம்ப நாள் நடந்துகிட்டு இருக்கும்போது சில காரணங்கள், சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த சத்சங்கம் வந்து அங்கே தடை செய்யப்படுது. இந்த நிலையில் இந்த சத்சங்கம் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிந்து ஹைதராபாத்திலேருந்து கராச்சிக்கு வந்து போயிடுது. ஸோ அங்கே இந்த சத்சங்கத்தை கொஞ்ச நாள் நடத்துகிறாங்க. அந்த டைமில் பாகிஸ்தான் பிரிவினை வர்றதுனால இந்தியாவுக்கு திருப்பி வந்துடுறாங்க அவங்க. பாகிஸ்தான் இந்தியா பிரிவினை ஏற்பட்டுச்சு இல்லைங்களா? ஸோ அந்த டைமில் கராச்சியிலேருந்து அந்த குழு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த வைர வியாபாரியும் அவங்களோட ஃபாலோவர்ஸும் கிளம்பி நாம் இந்தியாவுக்கு, நம்மளோட இந்தியாவுக்கு வந்துடுறாங்க. அந்த சத்சங்கத்துடைய கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் அப்படின்னு 4 யுகங்கள் இருக்குது. ஒவ்வொரு யுகமும் 1150 வருஷம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 5000 வருஷம் வந்து இந்த சுழற்சி, இதை வந்து ஒரு கல்பம்னு சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி இங்கே சொல்கிறாங்க. அப்படி 5000 வருஷம் முடியும் பொழுது, அதாவது ஒரு கல்பம் முடியும் போது சிவன், அதாவது கடவுள் இந்த பூமிக்கு இறங்கி வருவார். எதுக்கு? அதான் விஷயம் இல்லையா? அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. நாம் எல்லாருமே உயிர்னு சொல்லப்படக்கூடிய ஆத்மாக்கள் அணுவை விட சிறிய அளவில் ஒவ்வொருவருடைய உடலின் நெற்றி பொட்டில் வந்து இருக்கிறோம். அங்கே இருந்து அந்த உடம்பை இயக்கி கொண்டு இருக்கிறோம். ஸோ இதுதான் வந்து ஆத்மாங்கிற பேசிக் கான்செப்ட் தான் அங்கே சொல்லித்தரப்படுது. இதுதான் அடிப்படை. இந்த உயிருங்கிற ஆத்மா இரு புருவங்களுக்கு மத்தியில் கிட்டத்தட்ட ஒரு நட்சத்திரம் மாதிரி மின்னிட்டு இருக்கு. அது அணுவோடு சிறியதுனால நம்மளால் பார்க்க முடியல. நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைக்கேற்ப உடம்பை எடுத்து ஆத்மாக்கள் பிறவி எடுத்து எடுத்து பாட் பண்ணுது. இந்த பிரபஞ்சத்தை கடந்து ஆத்மலோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த உலகத்தில் இருந்தால் ஒரு ஆத்மம் தன்னோட டைமுக்கு இந்த பூமிக்கு இறங்கி வந்து மனிதனாக பிறந்து இறந்து பல பிறவிகளை கடக்குது. அந்த ஆத்மலோகம் இந்த பிரபஞ்சத்தினுடைய இறுதியில் இருக்கிறதாக சொல்லப்படுது இங்கே. அதே போல் எப்படி இந்த ஆத்மாக்கள் இறங்கி வருதோ, உடம்பில்லாத ஆத்மா, அதே மாதிரி உடம்பில்லாத கடவுளுடைய ஆத்மாவும் 5000 வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த பூமிக்கு இறங்கி வந்து சேரும்போது அந்த டைமில் இந்த பூமி வந்து கலியுகத்தின் உச்சமாக இருக்குது. கடவுள் வந்து பூமிக்கு இறங்கி வர்றாரு அப்படின்னா அவரோட நோக்கம் என்ன அப்படின்னா, பழைய கெட்டுப்போன இந்த பழைய உலகத்தை அழித்து புதிய நல்ல விஷயங்கள் நிறைஞ்ச சதோ பிரதானமான சத்தியுகத்தை மீண்டும் தொடங்கி வைக்கிறது தான்.
நல்ல உலகம் அப்படின்னு எதை சொல்லப்படுது? நல்ல எண்ணம் கொண்ட ஆத்மாக்கள் நிறைந்த உலகம், அவ்வளோதான். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இந்த மாதிரி தீய குணங்கள் இல்லாதவங்க தான் நல்லவங்க. இப்போது இந்த விஷயத்தில் எல்லாருமே வந்து ஊறி போய் தானே இருக்கிறோம். ஸோ கடவுளுக்கு நல்லவங்க எங்கே கிடப்பாங்க? ஸோ எப்படி நல்லவர்களை வந்து அவர் திருப்பி உருவாக்குவாரா என்ன? ஆனால் புதிய உலகம் அப்படிங்கிறது என்ன சொல்லப்படுது? விகாரம்ங்கிறது இல்லாமல் குழந்தைகள் போன்ற மனநிலைமை கொண்டவங்களை தான் நல்லவர்கள், அவர்களால் நிறைந்த உலகம்தான் புதிய உலகம் சொல்லப்படுது. ஸோ அந்த புதிய உலகத்துக்கான மனிதர்களை, மனித ஆத்மாக்களை கடவுள் எங்கேருந்து கொண்டு வருவார்? பூமிக்கு இறங்கி வந்த கடவுள் கலியுகத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஆத்மாக்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து முத முதல்ல ஞான உபதேசம் செய்கிறாரு. ஞான உபதேசம் செஞ்சு அவங்க நல்ல குணம் மட்டுமே நிறைந்தவர்களாக மாற்றுறாரு. அதாவது 5 விகாரங்களற்ற ஆத்மாக்களை அந்த மனிதர்களை மாற்றுறாரு. ஸோ நல்லவங்களை வந்து இப்படி தான் வந்து பூமியில் செய்கிற ரெடி பண்ணுறாரு. அவர் கொடுக்கக்கூடிய அந்த ஞானம் வந்து ஆத்ம ஞானம்னு சொல்லப்படுது. அந்த ஆத்ம ஞானத்தினால நல்லவர்கள் வந்து பூமியில் உருவாக்கப்படுறாங்க. ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, பூமிக்கு இறங்கி வந்த கடவுள் 3 மனிதர்களை தேர்ந்தெடுக்கிறார் முதல்ல. அதில் முதல்ல வரக்கூடியவர் அந்த வைர வியாபாரி, அவர் தான் பிரம்மா. பிரம்மா அப்படின்னாலே படைத்தன்னு சொல்லப்படுது இல்லையா? ஸோ அவருடைய உடலில் பிரவேசித்து ஞானம் வழங்கி இந்த புதிய உலகத்தில் வந்து ஆரம்பிக்கிறதுனால, படைக்க ஆரம்பிக்கிறதுனால தான் அவர் பிரம்மான்னு சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. புதிய உலகத்தின் தொடக்கம் பிரம்மா மூலியமாக ஏற்படுறதுனால படைக்கும் கடவுளாகிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஆத்மாக்கள் நல்ல குணம் கொண்டவங்கள மாறினதும், ஞான உபதேசம் கிட்ட மாறின அந்த ஆத்மாக்களை பாதுகாக்கிறதுக்காக ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறாரு. அவர் தான் கடவுள் விஷ்ணுவை அறிவிக்கிறார். அதன் பிறகு இந்த பழைய உலகத்தை அழித்து புதிய உலகத்துக்கு தேவையான ஆத்மாக்களை காக்கிறதுக்காக ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறார். அவர் தான் சங்கர். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சாஸ்திரத்தில் காக்கும் கடவுள்னா யார், அழிக்கும் கடவுள்னா யார், ஏன் அவங்கள வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி மும்மூர்த்திகளை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
நம்ம நினைக்கிறேன்.
ஸோ இவங்க 3 பேர் மூலிமா எல்லாம் ரெடியானதுக்கப்புறம், புதிய உலகத்துக்கு தேவையான எல்லாம் ரெடியானதுக்கப்புறம் கடைசியில் புத்தர், ஜீசஸ் போன்ற தர்ம பிதாக்கள்லாம் வெளிப்பட்டு கடவுள் பூமிக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லி தன்னோட தர்மத்துக்கு அறிவிக்கிறாங்க. அதன் பிறகு ஃபோர்த்து வேர்ல்டு வார் வந்து இந்த உலகத்தில் ஏற்பட்டதும் சங்கர் தன்னோட சக்தியை பயன்படுத்தி அணுகுண்டு மூலியமாக பழைய உலகத்தை அழிக்கிறார். ஸோ கடவுள் வந்துட்டாருங்கிற விஷயம் ஒவ்வொரு தர்மத்துக்கும் அந்தந்த தர்ம பிதாக்கள் வெளிப்பட்டு அறிவிக்கிறாங்க இறுதியில். ஸோ அணுகுண்டு மூலியமாக இந்த உலகத்தில் வந்து வெப்பத்தினால் பனிமலையெல்லாம் உருகி கடல் மட்டம் அதிகரித்து முழு உலகமே நீரில் மூழக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அந்த சுச்சுவேஷனில் தான் பூமியில் வந்து நிலமும் பூமியில் இறங்கி வந்து ஒட்டிக்குது கடலில். ஸோ இந்த நிகழ்வுகளால் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கடல் மட்டம் உயர்ந்து பூமி முழுவதும் ஒரு பெரிய பிரளயமே ஏற்படுது. பூமியிலேருந்து பிரிஞ்சு போன ஒரு அங்கே தான் நிலவுன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஸோ மறுசுழற்சியின் பொழுது என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நிலவு பூமியில் வந்து ஒட்டிக்குது. அதனோட விளைவு என்னென்னு கேட்டிங்கன்னா, உலகம் முழுவதும் நீர் சூழ்ந்து மூடப்படுது. எங்கே பார்த்தாலும் ஒரே நீர், ஒரு பக்கம் கடல் பொங்கி வந்து உலகத்தை அழிக்குது. இந்த சூழ்நிலையில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, தயாரான நல்ல ஆத்மாக்களின் உடல் வந்து தேவதை பொன்னுடலாக மாற்றம் பெற்று புதிய உலகத்துக்கு ரெடியாகி சத்தியுகத்தில் நுழைவாங்க. அவங்களுடைய எண்ணிக்கை 9 லட்சம் மட்டும்தான். மீதி அனைத்து ஆத்மாக்களும் உடலை விட்டுட்டு சிவனால் ஆத்மலோகம் அழைத்து செல்லப்படுவாங்க. நீங்கள் கேட்கலாம், உலகம் முழுவதும் தண்ணி இருக்கே எப்படி அப்படின்னு. அது அங்கே ஒரு ரகசியம் அங்கேயும் சொல்லப்படுது. அந்த ரகசியத்தை நீங்கள் அங்கே போனீங்கன்னா தெரிஞ்சுக்குவீங்க. பூமிக்கு வரக்கூடிய உடலற்ற கடவுளின் ஆத்மா பிரம்மா, சங்கர், விஷ்ணு ஆகிய 3 பேரோட உடம்புல பிரவேசித்து புதிய உலகை தொடங்கி வைக்கிறார். அதாவது 1 1 1 இயர் அதை தொடங்கி வைக்கிறார். அதுதான் கான்செப்டு. இதை பற்றி தான் அங்கே உங்களுக்கு எல்லா விளக்கமும் கொடுக்குறாங்க. இந்த முக்கியமான 3 ஆத்மாக்கள் சங்கம் யுகம் சொல்லப்படக்கூடிய அந்த நேரத்தில் செய்யக்கூடிய காரியத்தின் அடிப்படையில் தான் இந்து தர்மம் வந்து அவங்கள வந்து மும்மூர்த்திகளாக வந்து பூஜிக்கிறாங்க. இந்த வேலையை செய்கிறதுக்கு கடவுள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் 100 வருஷம். அதுதான் சங்கம்னு சொல்லப்படுது. ஸோ அந்த 100 வருஷம் கணக்கின்படி பார்த்திங்கன்னா, கடவுள் பூமிக்கு வந்து 1936லேருந்து 100 வருஷத்துக்கு கூட்டினீங்க அப்படின்னா 2036 வரும். இப்போது 2036ல இந்த உலகம் அழிஞ்சிருமா? புதிய உலகம் தொடங்கிடுமா? தர்மபிதாக்கள் வெளிப்பட்டுருவாங்களா? கடவுள் வந்துட்டாருங்கிற விஷயம் உலகம் முழுவதும் தெரியுமா? கடவுள் உலகம் முழுவதும் வெளிப்படுவாரா? அப்படிங்கிற கேள்விகளாக எழுது. அவங்க கான்செப்ட் படி என்ன நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். ஒரு 10 வருஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.